சார், உங்க மரத்துல ரெண்டு காய் பறிச்சுக்கலாமா? பரவாயில்ல, நீங்க எப்ப வேணாலும் பறிச்சுக்கோங்க. சார், ரெண்டு கீரை கொத்து வேணும். என்னங்க இதெல்லாம் என்கிட்ட கேட்டு என்னை அசிங்கப்படுத்துறீங்க? என்னை நீங்க கேட்கவே வேணாம், எப்ப வேணாலும் பறிச்சுக்கோங்க. சார், ஒரு சின்ன கிளைய உடைச்சி கொடுங்களேன், எங்க வீட்டுல வச்சு வளர்த்துக்கிறேன். உங்க கீரை ரொம்ப டேஸ்டா இருக்கு. நீங்களே ஒரு பெரிய கிளையா உடைச்சிக்கோங்க. அம்மா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. நம்ம மரம் காத்துல விழுந்துருச்சு. நம்ம மர கிளையில வளர்ந்த மரம் எதிர் வீட்டுக்காரரிடம் இருக்கு. நம்ம போய் கொஞ்சம் கீரையை பறிச்சுப்போம். டேய், யாரா அவன் கீரையை திருடுறது? நான் தாங்க எதிர்த்த வீட்டுக்காரர். ஐயோ, உனக்கு அறிவு இல்ல சொல்லிட்டு பறிக்கிறது. சரி, கீரைக்கு இருபது ரூபாய் காசு கொடு. எப்ப வேணும்னாலும் காசு கொடுத்து வாங்கிக்க. இது ஒன்னும் புறம்போக்கு மரம் இல்ல. ஐயோ, உனக்கு நான் எத்தனை நாள் கீரை காய் கொடுத்தேன், நீ என்னடானா கொஞ்சம் கூட நன்றி இல்லாம பேசுற. உன்கிட்ட நான் கீரைய கேட்டுட்டு தான் பறிச்சேன். நான் எவ்வளவு ஜென்டில்மேனா நடந்துகிட்டேன். நீ என்னடானா திருட்டு பைய மாதிரி கேட்காம பறிக்கிற. அட பாவி, உனக்கு போய் உதவி பண்ணணும் பாரு. என் புத்திய எதாலையாவது அடிச்சுக்கணும்.
உங்களிடம் ஒரு காரியத்தை சாதிக்கும் போது தெளிவாக இருப்பார்கள். நீங்கள் அவரிடம் ஒரு காரியத்தை சாதிக்க நினைத்தால் லூசாக நடிப்பார்கள். அவர்கள் உங்களை இளிச்சவாயனாக ஆக்குவார்கள். அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள்.